يا الله يا رحمن يا رحيم يا كريم يا غفار يا حنان يا منان يا لطيف.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் ரமலானுடைய பதினெட்டாவது இரவு பத்ரு யுத்தம் நடைபெற்று முடிந்த இரவு ரமலானுடைய பதினெட்டாவது இரவு. அந்த யுத்தம் முடிந்த பின்பு அங்கேயே சஹாபிகள் அன்றைய இரவு தங்கினார்கள். எல்லோரும் தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட கூடாரத்தில் போரினுடைய களைப்பு அசதி படுத்திருக்கும் நேரத்தில் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நபியினுடைய கூடாரத்திற்கு வந்தார்கள். ஆனால் கூடாரத்தில் படுத்திருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தேடும்போது கூடாரத்தில் இல்லை. அப்போ இந்த இரவு நேரத்தில் நபி கூடாரத்தில் இல்லையே, எங்கே போயிட்டாங்க? எதிரிகளினுடைய தாக்குதல் பயம் இருக்கும் நேரம், அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே போயிட்டாங்களோ அப்படின்னு நினச்சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபியை தேட ஆரம்பித்தாங்க. அப்படி தேடிட்டே வரும்போது அந்த பத்ரு களத்தில் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட பதினாலு சஹாபிகளும் அடக்கப்பட்ட கபருக்கு பக்கத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக நிற்கிறாங்க. அப்படி தனியாக நின்று ஏதோ ஒரு சிந்தனையில் நின்ற பெருமானாருக்கு பக்கத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த நேரத்தில் இங்கே நீங்கள் தனியாக நிற்கிறதுனுடைய காரணம் என்ன என்று கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பிள்ளைங்க நான் கூப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்காக என் கூட வந்த பிள்ளைங்க, எனக்காக அல்லாவுக்காக எல்லாத்தையும் இழந்தவங்க, அவங்க இப்போ இந்த யுத்தத்தில் ஷஹீதாக்கப்பட்டு கபரில் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க சம்பந்தமான மகிழ்ச்சியான செய்தி அல்லாஹுவின் மூலம் எனக்கு தரப்பட வேண்டும்.
இந்த பதினாலு பிள்ளைங்களும் ஹயாத்தா இருக்கும்போது சொன்ன அல்லாஹ் அது உண்மையான அல்லாஹ் என்று இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தெரிவிக்க வேண்டும். இவர்களுடைய விஷயத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை அல்லாஹ் எனக்கு தர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பில் தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னாங்க. கொஞ்ச நேரத்தில் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு வசனத்தை கொண்டு வந்தார்கள். நபியே, ஃபலா தஹஸபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை அம்வாத்தா, இறந்தவர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். பல் மாறாக ஹும் அஹ்யா, அவர்கள் ஹயாத்தோடு தான் இருக்கிறார்கள், அல்லாஹுவிடத்தில் ஹயாத்தோடு இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் அவர்கள் மரணத்தை சுவ சுவைத்திருந்தாலும் கூட அல்லாஹுவிடத்தில் ஹயாத்தோடு இருக்கிறார்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்கிற அந்த நற்செய்தி வந்த பின்புதான் அந்த கபரை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவுண்டாங்க. நபியினுடைய பாசம் ஒரு தாய் உள்ளத்தை போன்றது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை என்ன ஆனானோ எப்படி இருக்கிறானோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உம்மாட்ட இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை விட மேலான எதிர்பார்ப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய எதிர்பார்ப்பு. தன்னோடு ஒருவேளை தொழுத தன்னுடைய பிள்ளை மரணித்து விட்டாலும் கூட அந்த பிள்ளையினுடைய ஆகிரத்து எப்படி இருக்குது, நல்லா இருக்குது என்பதை தனக்கு தெரிந்த செய்தியை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தெரிவிக்க வேண்டும். அல்லாஹ் தெரிவிப்பதில் தான் எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது என்கிற அந்த ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு. அதற்கு பின்பு மதினாவுக்கு வந்தாங்க. மதினாவில் வந்து எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த பதினாலு நபர்கள் கொல்லப்பட்டவர்களில் ஒருவர் செய்தனா ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு பெரிய வயதான சஹாபி எல்லாம் இல்லை, ஏறத்தாழ பதிமூணுல இருந்து பதினாலு வயசு. அவங்க சண்டைக்கெல்லாம் போகல. சண்டை நடக்கும்போது எதிர்த்தாப்புல நின்று ஒரு ஓரமாக நின்று அதை பார்த்துட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு நின்னாங்க, அவ்வளவுதான். போர் செய்த சஹாபி அல்ல, போரினுடைய வயதும் அவங்களுக்கு இல்லை. அப்போ அந்த ஹாரிசா திடீர்னு எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு அவங்களுடைய மேலே பட்டு வஃபாத் ஆயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க. அந்த ஹாரிசாவுடைய உம்மா ரசூல்லாட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஹாரிசாவுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஹாரிசாவை விட்டா எனக்கு வேற பிள்ளை கிடையாது, எனக்கு இருக்கிறது ஒரு பிள்ளை தான், அதுவும் பதிமூணு பதினாலு வயசான பிள்ளை. அந்த பிள்ளை மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்குது. எனக்கு கணவனும் கிடையாது, என்னுடைய எதிர்காலம் என் பிள்ளை மட்டும்தான். அந்த பிள்ளையத்தான் உங்களுக்கு பணிவிட செய்யறதுக்காக நான் போருக்கு அனுப்பி விட்டேன். அந்த பிள்ளை இப்போ மூத்தாயிடுச்சு. அந்த ஹாரிசாவினுடைய தொடர்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதனால அவர் ஷஹீதானாரு, சொர்க்கத்தில் இருக்கிறாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அஸ்பிரு, நான் பொறுமையா வீட்டுக்கு போயிடுவேன்.
அல்ல இல்லை உன் புள்ள கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ணணும்? இப்போ பிள்ளை மௌத்தா போனதை நினைச்செல்லாம் எனக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா அது பத்ரில் உங்களுடைய பணிவிடைக்காக அதை அனுப்பி விட்டேன். அப்படி அனுப்பி விட்ட நேரத்தில் என் புள்ள மௌத்தா போயிடுச்சு, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் என் புள்ள இப்போ சொர்க்கமா அல்லது சொர்க்கம் அல்லாத இன்னொரு இடமா என்று கேட்டபோது பெருமான் சொன்னார்கள், அம்மா ஒரு சொர்க்கம் இருக்குன்னா நினச்சிக்கிட்ட, ஏழு எட்டு சொர்க்கம் இருக்குது, உன் புள்ள உயர்ந்த சொர்க்கமான ஃபிர்தௌஸில் இருக்கிறாருன்னாங்க. நாம் விளங்க வேண்டிய செய்தி, இப்போ ஹாரிசாவனுடைய உம்மா தாம் புள்ள மௌத்தான பின்னால தாம் புள்ள எங்க இருக்குதுன்னு நினைச்சு ஆதங்கப்படுறாங்களா இல்லையா? இந்த ஆதங்கம்தான் ஹாரிசாவுடைய உம்மாவுக்கு வர்றதுக்கு முன்னால ரசூலுல்லாவுக்கு வந்துச்சு. அதனாலதான் முத நாள் ராத்திரியே போய் அந்த கபூர்ல நின்று அழ ஆரம்பிச்சாங்க. இப்போ நாம் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உம்மத்தின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்த பாசத்தினுடைய உச்சகட்டத்தை விளக்குகிற ஒரு இடமாக அல்லாஹ் பத்ரு போரை மாற்றினான். பத்ரு களம் முஸ்லிம்கள் சண்டையிட்டு அந்த வெற்றியின் மூலமாக மட்டும்தான் அல்லாஹ் இஸ்லாத்தை உயர்த்தணும் வளர்த்தணும் அப்படிங்கிற நிர்பந்தம் எல்லாம் அல்லாஹ்க்கு கிடையாது. ஆனாலும் நபியினுடைய அந்த ஆற்றலையும் சஹாபிகள் நபியின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தையும் இந்த உம்மத்துக்கு நாம வெளிப்படுத்தணும் அப்படின்னு நாடுன்னு அல்லாஹ் தான் இந்த பத்ரு களத்தில் இப்படிப்பட்ட காட்சிகளை எல்லாம் வைத்தான். அப்ப நாம் விளங்க வேண்டிய செய்தி அதுதான். பதிமூணு பதினாலு வயசு புள்ள நபியினுடைய பணிவிடைக்காக போய் தன்னுடைய உயிரை கொடுக்குது. ஒரு பதினாலு சஹாபிகள் கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அல்லாவுக்காக எல்லாவற்றையும் இழக்க முற்பட்டார்கள். பொதுவாகவே ஒருவர் அல்லாவுக்காக ஒன்றை இழக்க முற்பட்டால் அல்லாஹ் எல்லாத்தையும் அள்ளி அவர் கையில கொடுத்துருவான். அதான் அல்லாஹ்வுடைய வளமை. அல்லாவுக்காக ஏதாவது ஒன்றை இழக்கணும், இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவர் விரும்பாம இருக்கிறத கூட அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அள்ளி அவருடைய கையில கொடுத்துருவான். நமக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு வரலாறு இதுக்கு ஆதாரம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை ஆண்ட நபி, உலகம் ஃபுல்லா ஆண்ட நபிங்கிறதுனால எல்லா இடத்துக்கும் போகணும். அப்படி போகணும் அப்படிங்கிறதுக்காக வேகமாக செல்லக்கூடிய குதிரை எனக்கு வேணும்னு சொன்னாங்க. தன்னுடைய பணியாட்கள்கிட்ட சொன்னாங்க, பந்தய குதிரை ஏறி உட்கார்ந்தா மின்னல் மாதிரி பறக்கணும், அப்படிப்பட்ட ரொம்ப உயர்தரமான குதிரைகள் எனக்கு தேவை, கொண்டு வாங்க அப்படின்னாங்க. சுலைமான் நபியினுடைய பார்வைக்காக அந்த குதிரைகள் வந்துச்சு மத்தியானத்துக்கு மேல. அந்த குதிரைகளினுடைய அழகு, அதனுடைய வேகம், அதெல்லாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டே வந்தாங்க. ரொம்ப அற்புதமா இருந்துச்சு ஒவ்வொரு குதிரையினுடைய ஆற்றலும். அந்த அழகையெல்லாம் பார்த்துட்டே வரும்போது சூரியன் மறைய ஆரம்பிக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அசர் தொழல்ல, அந்த உம்மத்துக்கு அசரு கடமை, அவங்க அசர் தொழல்ல. அந்த குதிரைகளினுடைய அந்த லைப்பு, அந்த அழகுல அதை பார்த்துட்டே வந்து கொஞ்சம் விட்டுட்டாங்க, டைமை விட்டுட்டாங்க. இப்போ சூரியன் மறைய போறதை பார்த்த உடனே அல்லாஹுவே நான் அசர் தொழலையே, அந்த சிந்தனை வந்த உடனே வேகமாக வாளை எடுத்து, குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு, எல்லா குதிரைகளினுடைய காலையும் கழுத்தையும் வெட்ட ஆரம்பிச்சாங்க. நீ தானே என்னை தொலை விடாம தடுத்த, நீ தானே என்னை தொலை விடாம தடுத்த, என்னுடைய ரப்ப நான் ஒழுங்கா தொழுறவன், ஆனா என் தொழுகைக்கு தடையா உன்னுடைய அழகு இருந்திருக்குல்ல, இந்த அழகு எதுக்கு அப்படின்னு எல்லாத்தையும் கட கட கடன்னு வெட்ட ஆரம்பிச்சார். வெட்டி முடிச்ச உடனே அல்லாஹ் அடுத்து சொல்றான், ஃபசஹர்னா லஹு அர்ரீஹ, அவருக்கு நாம் காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அப்ப காற்றை அவருக்கு நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். ஏன்? அல்லாஹ்வுக்காக குதிரைகளை இழந்த போது குதிரையை விட வேகமா செல்லக்கூடிய காத்தை அல்லாஹ் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அதுக்கு பின்னால சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எங்கேயாவது போகணும்னா ஒரு பெரிய சம்களத்தை பெட்ஷீட்டை விரிப்பாங்க. விரிச்சிட்டு அதில் உட்காந்துக்கிட்டு காத்துக்கு உத்தரவு போடுவாங்க, நான் ஜெருசலம் போகணும் தூக்கிட்டு போ அப்படின்னு. கண் சிமிட்டும் நேரத்தில் காத்து ஜெருசலத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும். அப்ப குதிரையை விட வேகமா பறக்கக்கூடிய போகக்கூடிய காற்று சுலைமான் நபிக்கு வசப்பட்டதற்கு காரணம் அவர் ஒன்றை இழந்தார், அல்லாஹ் அதை விட மேலானதை கொடுத்தான். அப்ப இந்த நிலையத்தான் அல்லாஹ் விரும்புறான். அந்த விருப்பம் தான் பத்ர்ல முழுமையாக நடந்தது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இறைவனுக்காகவே வாழக்கூடிய தௌஃபீகை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.